Hi friends, welcome to Ilakkiya promo. நம்ம அஞ்சலி வந்துட்டு மயக்கம் போட்டு நடித்து அந்த பெற்றவங்களை வந்து வெளியே துரத்திட்டாங்க. ஆனால் அவங்க போட்ட மயக்கமே அவங்களுக்கு வந்து பெரிய ஆப்பாக வச்சிடுச்சுங்க. எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி அஞ்சலி நீ தான் மயக்கம் போட்டுட்டே, நானே ஒன்று ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன்னு கௌதம் சார் கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போயிட்டு ஒரு நர்ஸ் வந்து கௌதம் சார்கிட்டையும் இலக்கியா கிட்டையும் ரெண்டு பேர் கிட்டையும் அஞ்சலி கர்ப்பமாகவே இல்லையேன்ற விஷயத்த சொல்லிடுறாங்க. இதுதாங்க அந்த ட்விஸ்ட்டு. இந்த ட்விஸ்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வந்துட்டு எங்கடா அந்த போலியான பெத்தவங்க வந்துட்டு நம்மளை வந்து காமிச்சு கொடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பயம் வந்துடுச்சுங்க. அந்த பயத்தினாலேயே அவங்க வந்து எப்படியாச்சும் இதை சொல்லக்கூடாது, இதை மட்டும் சொல்லிட்டாக்கா நம்ம வந்து அவ்வளோதான், நம்ம விஷயம் எல்லாமே வந்து தலைகீழாக மாறிடும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னு முடிவு எடுக்கிறாங்க நம்ம அஞ்சலி. அந்த திடீர்னு அந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே மயக்கடிச்சு கீழே விழுந்துடுறாங்க. எல்லாருடைய கான்சன்ட்ரேஷனும் வந்து நம்ம அஞ்சலி மேலே போயிட்டும் போது அஞ்சலி இருந்துக்கிட்டு கை சைக்கிளை கிளம்புங்க கிளம்புங்க சீக்கிரம் கிளம்புங்க, இந்த இடத்த விட்டு ஓடி போயிருங்கன்னு சொல்கிறாங்க. அவங்கள வந்து பார்த்தாக்கா அவங்களே ஒரு வயசானவங்க. ஆனால் அவங்கள போயிட்டு நம்ம கௌதம் சாராலையும் இலக்கியாவிலையும் பிடிக்க முடியலையாம். மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டு தெருவு கூட போயிருக்க மாட்டாங்க. இந்த தெரு முக்குலேருந்து அந்த தெருவுக்கு தாங்க போயிருப்பாங்க. ஆனால் அவங்கள கண்டுபிடிக்க முடியலன்னு நம்ம கௌதம் சார் இலக்கியா வந்தாங்க பார்த்தீங்களா, அது ஒரு மிகப்பெரிய நகைச்சுவையாக இருக்குது. சரி, அதுக்கப்புறம் அஞ்சலி வந்து மயக்கம் போட்டதுனால அஞ்சலியை கூட்டிகிட்டு பக்கம் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. கார்த்திக் தான் வந்து அஞ்சலி பேச்சை கேட்டுட்டு ஆடுவாரே தவிர கௌதம் சார் வந்து நான் வச்சதான் சட்டன் பண்ணுவார். அதனால் அவர் பாட்டுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. மேடம் என்னாச்சுன்னு தெரியல, இவ கர்ப்பமாக இருக்கா, திடீர்னு மயக்கம் அடிச்சு விழுந்துட்டா, ஏதாச்சும் குழந்தைக்கு ஆபத்து வந்துச்சான்னு செக் பண்ணணும்னு சொல்லி கௌதம் சாரே வந்து கூட கூட்டிகிட்டு போய் செக் பண்ணும்போது, சார் இவங்க கர்ப்பமே இல்லை சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சூப்பருங்க, அருமையான விஷயம். அஞ்சலி வந்துட்டு சிம்பிளாக இருக்கிற பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளத்துலேருந்து வசமாக சிக்கிட்டாங்க. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா தவளை அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கலாங்க. ஏன்னா தவளை தன் வாயால் கெடும்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் அஞ்சலி வந்து பேசினாலும் அவங்களுக்கு அவங்களுக்கே ஆப்பு வச்சுக்கிறாங்க, அவங்க பேசலைனாலும் அப்படியே தான் ஆப்பு வச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அதுக்கடுத்த விஷயம் என்னெல்லாம் நடக்க போகுதுனாக்கா, இப்போ அஞ்சலி கர்ப்பமாக இல்லைன்ற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா டோட்டல் எல்லாமே அம்பேலுங்க. அஞ்சலி வந்து இது வரைக்கும் போட்டு வச்ச கனவு கோட்டை எல்லாமே களைஞ்சு போயிடும். அப்படிதாங்க சில பேர் வந்து கனவு கோட்டை கட்டி வச்சுருப்பாங்க. அந்த கனவு கோட்டை எல்லாமே சரியுதுன்னும் போது அவங்களுக்கு வரும் பாருங்க ஒரு ஆத்திரம். அந்த மாதிரி தாங்க ஆத்திரம் வந்துட்டு இருக்குது நிறைய பேருக்கு. சரி, அதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருக்கும்போது இங்கே நம்ம அஞ்சலி வந்து என்ன நிலவரம் ஆக போகிறாங்கன்னாக்கா, அதான் அவங்க வந்து நினச்சிட்டு இருந்தாங்க கௌதமை வந்து துரத்திட்டு நம்ம தான் சொத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லிட்டு, அதிபதியும் இல்லை வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அஞ்சலியை துரத்தி அடிக்க போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது. அவங்களா துரத்தி அடிக்கிறதுக்கு முன்னாடி அஞ்சலியே வந்து வீட்டை விட்டு போயிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அஞ்சலிக்கு வந்து இப்படி வீம்பு பிடிச்சிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக துரத்தி அடிக்க தாங்க போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது. இப்படி மட்டும் நடந்துச்சுன்னா உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்டை தட்டி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இலக்கிய சீரியல் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.